Bigg Boss Tamil season 9. Divya, உன்கிட்ட கான்வர்சேஷன் வச்சுக்க முடியல, உன்கிட்ட அக்செப்டன்ஸே இல்லை திவ்யா. நீ கான்வர்சேஷனே ஸ்டார்ட் பண்ண மாட்ற. நாங்கள் உன்னை ஏதாவது சொல்ல வந்தோம்னா நீ அதை காது கொடுத்தே கேட்க மாட்ற. உன்னோட கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு உன்னோட நியாயத்தை சொல்லிவிட்டு நீ ஓடிடுற. அது நியாயமாகவே இல்லை, கேவலமாக இருக்குது. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டே 75 எபிசோட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த கனி பிரச்சனைங்க. நைட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கனி பாப்பா பாடும் பாட்டுன்னு பாடிச்சுல, பாரு கூட அம்மாடி ஆத்தாடி பாடிடுச்சு. இதுக்கு சாண்ட்ரா என்ன பண்ணிடுச்சுன்னா, ஃபேமிலி என் பிள்ளைங்களை பற்றி பாடிடுச்சு கனி. அது மாதிரி பாரு வந்து என் அம்மாவை பற்றி பாடிடுச்சு. இதெல்லாம் எவ்வளோ கேவலம். கற்பனைக்குன்னு ஒரு அளவு வேண்டாமாங்க. அது டாஸ்கில் ஒன்று டைவர்ட் பண்ணுறதுக்காக பாடினதை எனக்காக பாடினதுன்னு சொன்னால் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? கனி சொல்லுது, என்கிட்ட நீங்கள் சாரி கேட்கணும். என்ன காரணம்? எதுக்கு மீட்டிங்கில் கொண்டு வந்துட்டாங்க. அது முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அதனால் மீட்டிங்கில் கொண்டு வந்து அப்படியே பேச வைக்கலாம்னு பிளான் பண்ணுறாங்க. நான் தானே டார்கெட் உங்கள் எல்லாருக்கும், கரெக்டாக? வர்றேன் வர்றேன் வா, என்னன்னு சொல்லு வா. உங்கள் குழந்தைய பற்றி பாடணுன்னு சொன்னீங்களே, எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் தான் பாடினீங்க, நீங்கள் தாங்க பாடினீங்க. இல்லை நான் அந்த மாதிரி பாடியிருப்பேன்னு நம்புறீங்களா? ஆமாம் நம்புகிறேன். நீங்கள் பாடினீங்க தான். வெளியில் போய் சோப்பாருங்க. என்னடா இப்படி போட்டு இப்படி பண்ணால் என்னடா பண்ண முடியும்? நான் பண்ணலை, நீங்கள் என்கிட்ட சாரி கேட்கணும். சாரிலாம் கேட்க முடியாது, போயிட்டே இரு, சாரி கேட்க முடியாது. உங்கள் கற்பனைக்கு நீ கற்பனை பண்ணி 1008 சொல்லுவீங்க, பேசுவீங்க. உங்கள் கற்பனைக்கெல்லாம் நான் வந்து ஆளா? ஆ ஆமாம், நீங்கள் தான் ஆள். ஆமாம், இப்போ என்ன சொல்கிற நீ? ஆமாம், என்ன சொல்கிற நீ? அந்த கதை தான். அடுத்து கனி, இங்கே பாருங்கள், இவ்வளோ இடம்லாம் உங்களுக்கு யாருங்க கொடுத்தது? நீங்கள் யார்? தேவ தூதரா நீங்கள்? நான் மலையாளி, அதனால தான் இந்த ப்ரிவிலேஜ் கொடுத்துருக்காங்க விஜய் டிவி. புரியுதாம்மா? மாமா டிவி கொடுத்துருக்குமா? அடுத்து கனி, இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. உன்னை வில்லனாக்கி என்னை இது பண்ணதுக்காக நீங்கள் வந்து சாரி கேட்டே ஆகணும். நான் பண்ணாத ஒன்று சொன்னதுனால நீங்கள் சாரி கேட்டே ஆகணும். நானே எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் யார் கொடுத்தா? விஜய் டிவியா கொடுத்துச்சு, நானே எடுத்துக்கிட்டேன். ஒரே நக்கல் நையாண்டிங்க வச்சு சக்காசம் பண்ணிகிட்டு இருக்கு. யார? கனியை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. வினோத் போய் சொல்லி பார்க்குறாரு, அம்மா கொஞ்சம் சாரி கேட்டுருமா, நீ பண்ணலாமா அவங்க இந்த மாதிரிலாம் யாரும் பண்ணுவாங்களா? உனக்கும் புள்ள இருக்குல்ல, எல்லாருக்கும் புள்ள இருக்குது, எனக்கு புள்ள இருக்குது. இது யாராச்சும் இதோ ஒரு கேமுக்காக, பிக் பாஸில் உள்ள கேமுக்காக இதை கொண்டு வந்துடுவாங்களா? யாராச்சும் சத்தியம் பண்ணுவாங்களா? நீ சத்தியம் பண்ணுற, இது சத்தியம் பண்ணுது. ஆனால் பிள்ளைய வச்சு என்ன கேம் ஆடுறீங்க?
உடனே சார் சாண்ட்ரா சொல்லிருச்சு, சார்லாம் கேட்க முடியாது. கனி கேட்குது, நீங்களும் ஒரு அம்மா தானேங்க, நீங்கள் எப்படி பாடுவீங்களா? நான் பாட மாட்டேன், பட் அடுத்தவங்க பாடினா இந்த மாதிரி நான் கேள்வி கேட்பேன். என்னடா இது குதர்க்கமாகவே பதில் சொல்கிற நீ? அப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? நான் ஒரு கேடு கட்ட ஒரு கேவலம் கட்ட அம்மான்னு சொல்ல வர்றீங்களா? அதுக்கு நான் வந்து அதை எப்படி நான் சொல்ல முடியும்? நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தானே பாடினீங்க. எப்ஜே சொல்கிறான், ஏய் விடுங்க விடுங்க, அங்கே இருந்த யாருக்காச்சும் கனி பாடின பாட்டு தப்பாக தோணுச்சா? ஹவுஸ்மேட் சொல்கிறாங்க, அப்படிலாம் எதுவுமே தோணலை, எதுவுமே இல்லைங்க, அது இதுவாக கற்பனை பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல அமித் இல்லவே இல்லை. அமித் சொல்கிறாரு, என்னங்க இது கேள்வி, அந்த மாதிரி இன்டென்ஷன் இருக்க வாய்ப்பே இல்லைங்க, என்ன கேவலமாக இருக்குது. அந்த இடத்துல இல்லாதவரே அதை தான் சொல்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு கனி நீங்கள் சொல்கிறதுக்கு போகிற போக்கில் சொல்கிற குற்றச்சாட்டு இல்லை. சாண்ட்ரா பிள்ளைங்க வச்சு பண்ணுறீங்க நீங்கள், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. என் பிள்ளை மேலே சத்தியமாக சொல்கிறேன், அந்த இன்டென்ஷனில் நான் பாடவே கிடையாது, பாடவே இல்லை. உங்களோட கற்பனை திறனை வந்து சோதித்து தான் பார்க்கணும், பிரச்சனைகிட்ட சொல்லி உங்களை போய் நல்லா கன்சல்ட் பண்ணணும் உங்களை அப்படிங்கிற மாதிரி சொல்லிருச்சு. நீங்கள் அந்த இன்டென்ஷனில் தான் பாடினீங்க, புரியுதா? I know. வெளில போய் ஷோ பாருங்கள், அதே தான் அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும், அதே கதை தான். இந்த கேப்பில் திவ்யா டக்குன்னு ஒரு சவுண்டு போட்டுச்சு, பெரிய அளவில் கிச்சன்லேருந்து சவுண்டு போட்டுச்சு. ஆதிரை எதுவும் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல, இல்லை இதை டைவர்ட் பண்ணுறதுக்காக பண்ணாங்கன்னு தெரியல. கம்முனு கடுப்பாயிட்டான். இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்த லூசு திவ்யா வந்து கத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி போட்டு குழந்துட்டான். உடனே இவங்க ரெண்டு பேரும் சண்டை வந்துருச்சு. ஏய் அப்படிதாண்டி நீ, ஏய் நீ தான், நீதான்டா நீ, இதான்டா நீ. இவங்களுக்கு இந்த நாடகத்தை நடிக்கிறதுலேருந்து பிரச்சனை போலங்க, கமருதீனுக்கும் திவ்யாவுக்கும். அதை இங்கே வரையும் கொண்டு வந்துக்கிட்டு அது மாதிரி ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆதிரைக்கும் கமருக்கும் ஒரு மாதிரி மாட்டிக்கிது பண்ணிக்கிறாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. கனி சொல்லுது, ஏங்க எப்போவுமே இதே வேலையை பார்க்காதீங்க, ஒரு பிரச்சனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது வேற ஒரு பிரச்சனையை பண்ணுறது வந்து கேவலமாக இருக்குங்க, டைவர்ட் பண்ணாதீங்க திவ்யா அப்படின்னோடனே கனி வந்து, நீங்கள் சாரி கேட்க மாட்டீங்க தானே, நான் சாரி கேட்க வைப்பேன், எங்கே கேட்க வைக்கன்னு பாரு, விஜய் சேதுபதி உனக்கு சாரி கேட்ப வைப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் விட்டுக்கிட்டு இருக்கு. வாய்ப்பில்லை ராஜா, பிரஜைனோட பொண்டாட்டி, வாய்ப்பில்லை. அடுத்து பாருவும் வந்து சாண்ட்ராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அமித்தும் பாருவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இது என்ன பண்ணுதுன்னா, பாரு வலைவேசி சிக்க வச்சுட்டான். எங்கள் அம்மா வந்து என்ன பண்ண சொல்ல போகுதுன்னு தெரில. அடுத்த வாரத்துக்கு கண்டென்ட் இப்போயே ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு வலை வீசி சிக்க வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் எல்லாத்துலேயும். அமித் போய் டேரெக்டாக கேட்டார், இல்லை இருக்கும்போதே, என்ன வலை வீசி சிக்க வச்சுட்டியா நீ? அது பாரு நல்லா விளையாண்டுட்டு இருந்த பொண்ணை வந்து நீ தான் வலை வீசி சிக்க வச்சியாமே, ஏன்டா இப்படி தான் ஊருக்குள்ளே சொல்லி திரிஞ்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு மாதிரி கடுப்பாயிட்டான் கமரு. ஏன்டா செவால இப்படி தான் நீ ஊருக்குள்ளே சொல்லிட்டு திரிஞ்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி பார்வை போய், ஏய் நம்ம கூட பேசிக்கிட்டு இருந்தோம், நான் வலை வீசி சிக்க வச்சேன், இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தா செருப்பு வளட்டே அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கலை வழி ஊற்றி விட்டான். சொல்லாத இந்த மாதிரி வலை வீசி சொல்கிறேன், வலை வீசி உன்னை பிடிச்சேன் அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது.
அப்படின்னோடனே சாண்ட்ரா கிட்ட போய் கேட்குது, நான் பண்ணது தப்பா அப்படின்னு. ஆமாம், நீ டபுள் கேம் ஆடுற, ஒரு தடவை வந்து திவாட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தீல, அதே டபுள் கேம் தான் இப்போ ஆடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழந்துட்டாங்க. கமருக்கிட்ட அதெல்லாம் விடுறா, 24 ஹவர்ஸ் வந்து இருக்குல்ல, அது வந்து நான் வந்து நம்ம அம்மாவை வந்து 24 ஹவர்ஸ் இங்கே என் தங்க வச்சு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மளோட லவ்வெல்லாம் பற்றி சொல்லுவோம், எப்படி கன்வின்ஸ் பண்ணிடுவோம். அவன் சொல்கிறான், ஏய் வெளியில் போய் வச்சுக்கலாம்டி, இது வந்து விளையாட்டு கிடையாதுடி, நம்ம லைஃப்டி, இங்கே பண்ண வேண்டாம். நீங்க இல்லை இங்கே தான் பண்ணுவோம், இங்கேயே பண்ணிவிடுவோம், அப்போ தான் நல்லது அப்படிங்கிறான். நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுவல, பண்ணுவியா பண்ண மாட்டியா? எல்லார் முடியும் எனக்கு வந்து பண்ணணும். பண்ணுறேன்டி பண்ணுறேன்டி, எனக்கு ஏதோ விருப்பம் இல்லாத மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க, நான் தான் ஓகே சொல்லிட்டேன்ல, இது ஷோவில் கிடையாது, நான் ரேஷன் கார்டு எடுக்க போகிறேன், உன்னை கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. கனி, என் பிள்ளைங்கள்லாம் இங்கே வந்தால் அது ஒரு வரமாக இருக்கும். ஆதிரை சொல்லுது, எங்கள் அம்மா இங்கே வந்தாங்கன்னா என்னை வந்து கேவலப்படுத்தின என்னோடய ரிலேட்டிவ்ஸ்க்கு முன்னாடி அவங்க 24 ஹவர்ஸ் இங்கே இருந்து அவங்க முகம் வந்து உலகம் ஃபுல்லாக பதியும் அப்படிங்கிற மாதிரி அது சொல்லுது. பாரு, எங்கள் அம்மா வந்தாங்கன்னா கமருக்கும் எனக்கும் நடந்த இந்த இதெல்லாம் வந்து நான் சரி போய் கட்டிப்பேன், கன்வின்ஸ் பண்ணி அவங்கள இது பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்லுது. கமரு சொல்கிறான், அக்கா தான் எனக்கு எல்லாமே, ஸோ அவங்க வந்தால் எனக்கு அம்மா மாதிரி அவங்க, ஸோ அவங்க வந்தால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் நீங்களே பேசிங்க அப்படின்ட்டு போயிட்டான். சாப்பிட்டு வரேன்ட்டு போயிட்டான் கமரு. பார்த்தா ஆதிரைக்கு வந்து அது கிடச்சிருச்சு 24 ஹவர்ஸ் வந்து ஃபேமிலி உள்ளே வைக்கிறதுக்கு. அப்புறம் ஆதிரை எவிக்ட் ஆகி தான் என்ன பண்ணுறது, வேறு யாருக்காச்சும் கொடுப்பாங்க, யார் கொடுப்பான்னு பார்ப்போம். கனி சொல்லுது, எல்லாம் பண்ணிவிட்டு அம்மாக்கிட்ட கன்வின்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறதெல்லாம் கேவலமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி கனி உட்காந்து பார்வை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் யாருன்னு கேட்குறாங்க. எல்லாருமே வந்து கனி கமருன்னு போட்டு சொல்லிட்டாங்க. கனியே கமருவை தான் சொன்னிச்சு. சாண்ட்ரா மட்டும் டிஃப்ரெண்ட்டாக திவ்யாவையும் அமித்தையும் சொன்னிச்சு. இதில் என்னென்னா தலை டாஸ்க்லேருந்து வினோத்தை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, ஏன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அடுத்து சொல்கிறாரு. அதில் பார்த்தா எல்லாரும் வினோத் சாண்ட்ராவை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. விக்ரம் வந்து சாண்ட்ராவை குத்திட்டான். அதான் அன்பு கேங் குத்துமே, கனி சாண்ட்ரா கடுப்பில் இருந்தாங்க, வளைச்சு வளைச்சு குத்துறாங்க. அமித் சாண்ட்ரா, திவ்யா பாரு வினோத்து, பாரு வந்து திவ்யா வினோத்து, வினோத் வந்து பாரு, எப்ஜே வந்து கத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எப்ஜேயும் அதிகமாக சொன்னாங்க. கடைசியில் ஃபைனலி வந்து சாண்ட்ரா வினோத்தையும் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. தலை டாஸ்கில் பார்த்தீங்கன்னா இப்போ வினோத் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, கனி பாரு கம்ரு ஆதிரை தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அப்புறம் திரும்ப போய் அரோராக்கும் எப்ஜேக்கும் ஃபைட்டு. என்கிட்ட இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, ஏன்டா உன்னை சொல்லிட்டனால இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கியாடா நீ, ஏன்டா இவ்வளோ கேவலையாக இருக்க, பச்சையாக தெரியுதுடா எப்ஜே அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழந்து விட்டுச்சு. அப்புறம் பாரு திவ்யா பேசிக்கிட்டு இருக்காங்க, கிளாரிஃபிகேஷன்ஸுக்காக உட்காடுறாங்க. சொல்ல ஆரம்பிச்சோன்னே திவ்யா ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. என்ன பண்ணுறீங்க, அக்செப்டன்ஸே இல்லைங்க, நீ வரமாட்டுற கான்வர்சேஷன்ஸ்குள்ளேயே ஒரு அக்செப்டன்ஸே இல்லை திவ்யா அப்படிங்கிறவன் சொன்னோன்னே இது கதை கதையாக ஆரம்பிச்சிருச்சு. உங்ககிட்ட மனுஷன் பேச முடியாது, எனக்கு பசிக்குது, நான் பேசிட்டு அப்புறம் பேசுவோம். ஏய் பாத்தியா கடைசியில் புத்தியை காமிச்சியா பாத்தியா அப்படிங்கிற மாதிரி பார்வை சொல்லுது. இந்த பக்கம் பார்த்தா திவ்யா சொல்லுது. திரும்பவும் இங்கே வந்து அக்செப்டன்ஸே இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கு திவ்யா. பாரு ஒரு பக்கம் கிளம்பிருச்சு, ஓடிருச்சு. வினோத் சாண்ட்ரா வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்க. சாண்ட்ரா போய் புலம்பல், ஜெயிலுக்குள்ளே புலம்பு புலம்புன்னு புலம்புது. அப்புறம் தலை டாஸ்க்கு மிதி மிதி மிதித்து பலூனை போட்டு மிதிக்கணும். அப்புறம் மீதி இருக்கிறவங்க தான் ஜெயிக்கிறது.
ஸோ அதில் வந்து சப்போர்ட்டர்ஸ் ஒரு ஆள் தேர்ந்தெடுத்துக்கணும். அதில் ஆதிரைக்கு வந்து எப்ஜே, பாருக்கு வந்து அமித்து, கமருக்கு வந்து சபரி, கனிக்கு வந்து விக்ரம். ஃபஸ்ட்டு பாரு அவுட்டு. அது என்ன பண்ணுச்சுன்னா அமித் மேலே தூக்கிலாம் தூக்கும் போது கீழே விழுந்துருச்சு. எல்லாரும் போட்டு அடித்து உடச்சிட்டாங்க. ஸோ அது வெளியே போயிடுச்சு. அடுத்து ஆதிரை அவுட்டு. ஆதிரைக்கு என்ன பண்ணிட்டான்னா விக்ரம் வந்து எப்ஜே காலை பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து ஆதிரை கீழே தள்ளி விழுந்துட்டு கீழே விழுந்துட்டாங்க. அப்புறம் அதுவும் போட்டு மிதித்து அதுவும் வெளியாயிருச்சு. அப்புறம் கனியும் கமரு மட்டும் கடைசியில் இருந்தாங்க. விக்ரம சபரி வந்து சைடில் தூக்கி கொண்டு வச்சு லாக் பண்ண பிறகு கமரு ஜெயிச்சுட்டான். அடுத்த வாரம் கேப்டன் வந்து கமரு தான். ஆனால் விக்ரமோட பிஹேவியர் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. கேவலமாக ஆடிட்டு அப்புறம் வந்து ஒரு கேவலமாக ஒன்று பண்ணுறான். எப்ஜே கடுப்பாயிட்டான். ஒஸ்ட்டு பெர்ஃபார்மராக சொல்லிட்டான்ல விக்ரம் வந்து எப்ஜேவை. அந்த கடுப்பை வச்சுக்கிட்டு பாசம்னு சொல்லிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு காலை வாரி விடுறது தான் விக்ரமு. நான் பண்ணது தப்பு தானா, நான் பண்ணது தப்பு தானான்னு போய் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கான் விக்ரம். ஆமாம் தப்பு தான் அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டாங்க. எப்ஜே சொல்கிறான், அவன் மேலே தப்பு இல்லைன்னா ஏன் வந்து பேசாமல் இருக்கான், ஏன் பேச மாட்டான், அவன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படி தான் பேசுவான், அப்படியே வந்து ஒரு மாதிரி பண்ணுவான் அப்படின்னோடனே விக்ரம் வேகமாக வந்து ஏன்டா வரல, நான் வரேன்டா நான் வரேன்டா, FJ I am very sorry, Aathirai I am very sorry, எல்லாருக்கும் சாரி கேட்டுக்கிட்டு இருக்கான். இந்த சாரி கேம் ஆடுறான் பாருங்க, கேவலமாக ஆடுறாங்க. நானும் தப்பு பண்ணிவிட்டு நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டான். கடுப்பாயிட்டான் அவன். இதுதானே பண்ணுற நீ. உடனே அவர் செட்டில் ஆகிட்டாருங்க. அவர் ஜெயிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவர் இந்த மாதிரி தான் கொடுப்பார் எல்லாருக்கும். இந்த மாதிரிலாம் காலை வாரி விட்டுக்கிட்டு பாசமாக வேஷம் போட்டுக்கிட்டு கேம் ஆடிக்கிட்டு இருப்பாப்புல அப்படின்ட்டான். அக்செப்ட் பண்ணும்போது நாங்கள் என்ன சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஹவுஸ்மேட்ஸ்லாம். சரி, எப்ஜே கடுப்பாகி போயிட்டான், பதிவு பண்ணிட்டானா. அப்புறம் சாரி ஸ்ட்ராட்டஜி போட்டு விக்ரம் ஆடிக்கிட்டு இருக்கான். அப்புறம் வந்து 75th day celebration வேறு பண்ணாங்க. அதோட எபிசோட் முடிஞ்சு போச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.